அண்ணா ஒரிஜினல்னு பார்த்தீங்கன்னா பதி இந்த கோழி வந்து ஒன்று ஒன்று கொத்திக்காதுண்ணா. இந்த சொனாலி கோழினாலே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கொத்திக்காது. அதே மாதிரி மூக்கெல்லாம் வெட்ட மாட்டோம்ண்ணா. ஒரு கோழி குஞ்சு ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். அதே நூறு கோழி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கோழி ஃப்ரீயாக கொடுக்குறோம்னா ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தான், நூறுரூவா தான் நம்ம பண்ணையில் வந்து. அதே ஐநூறு கோழி வாங்குறவங்களுக்கு ஐம்பது குஞ்சு ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம், ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். ஐநூறு குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீயாகவே மேய்ச்சல் விட்டு வளர்த்துக்கலாம். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் இந்த கோழி வந்து. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி மாதிரியே இருக்கும். சேவலும் சரி பொட்டை கோழியும் சரி நல்லா ஆக்டிவாக இருக்கும் இந்த கோழி வந்து. நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்கள் ஷெட்டில் வந்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா உங்கள் ஷெட்டுக்கே வந்துடும்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தர்மபுரியில் இருக்கக்கூடிய சிஆர் நாட்டுக்கோழி பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். நிறைய விவசாயிகள் வந்து ஒரு பிஸ்னஸாகவும் இன்றைக்கி கோழி வந்து ஐம்பது கோழிலேருந்து ஐநூறு கோழி வரைக்கும் வளர்த்துட்டு வரீங்க. நிலம் வச்சுருக்கவங்க. கோழி வந்து இன்றைக்கி எங்கே கிடைக்குன்னா பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் தான் ஃபேமஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வருஷமாக வந்து நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நிறைய வரவேற்பு வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து கூப்பிட்டுருந்தாரு. எதற்காகனா சீசன் வந்து வந்துருச்சுப்பா, வீடியோ போட்டு நம்மக்கிட்டே நிறைய கோழி குஞ்சுகள் வந்து இருக்குது, இதை தெரியப்படுத்தணும்னு சொன்னார். அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சொனாலி கோழி அதுதான் வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்குது. சொனாலி கோழி வந்து நம்ம போட்டு நீங்கள் யூடியூப்பில் அடித்தாலே நம்ம சேனலோட தான் வரும். அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகிருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்கணும். ஏன்னா வந்து நிறைய பெண்கள் வந்து இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு நல்லா வளர்த்துட்டு வராங்க. ஸோ அதனால் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறேன், ஒரு நூறு கோழி வாங்கினா பத்து கோழி இலவசம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாமும் இந்த வீடியோவில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் நிறைய புதுசு புதுசாக கோழிகள்லாம் வருது, அதெல்லாம் இவர் எப்படி பார்க்குறாரு, எந்த மாதிரியான கோழிகள்லாம் இவர்கிட்ட கிடைக்கும், அதுவும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
எப்படி போயிட்டுருக்கு?
அண்ணா நல்லா போயிட்டுருக்கேண்ணா.
சரிங்கண்ணா, உங்களை ஃபஸ்ட்டு நம்ம நேயர்களை அறிமுகப்படுத்துங்க.
அண்ணா நம்ம பார்த்தீங்கன்னா சிஆர் நாட்டுக்கோழி பண்ணை, இது தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா ராஜகோபால். நம்ம பண்ணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பாலக்கோடு. பாலக்கோடு பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா கவுண்டனூர் என்ற வில்லேஜில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ரம்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் இருக்குது பண்ணை.
சரிங்கண்ணா, இப்போ தருமபுரி தான் வந்து கோழிக்கு வந்து ஃபேமஸ் ஆனால் எப்படி வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஃபேமஸ் ஆச்சுங்க?
என்ன இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வியாபாரிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் இருக்காங்க. தருமபுரின்னு எடுத்துக்கினாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த அசில் கிராஸ் கோழி தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை நாட்டு கோழியை தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சந்தையில் எடுத்துகிட்டு போயிட்டு இல்லை அந்த லைனில் ஊர் ஊர் அந்த எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு ஹோம் டெலிவரி அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ் கோழி கறிக்காக அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. மக்கள் வாங்கி வளர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நோய் வந்து டெத் ஆகிடுது. இந்த மாதிரி சந்தையில் போட்டு சேல் பண்ணுறாங்க. அது வாங்கிட்டு போயிட்டு அஞ்சு கோழி பத்து கோழி எல்லா மக்களும் வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய்க்கு தாங்க மாட்டேங்குது, வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துலேயே டெத் ஆகிடுது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோழியெல்லாம் பண்ணை நாட்டுக்கோழி வந்து டெத் ஆகிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொனாலி நாட்டுக்கோழி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த புது ரக நாட்டுக்கோழியை கொண்டு வந்திருக்கோம். இந்த நாட்டுக்கோழினால் என்ன பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடைய நாட்டுக்கோழினா இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை மாதிரி தான் இருக்கும். அவங்க நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வச்சிருக்கிறது வந்து சோனாலின்ற பிரீட்னா பேர் வந்து. அதே வந்து நம்ம நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி தமிழ்நாட்டு நாட்டுக்கோழின்னு சொல்லுவோம். அது சிறுவடை கோழி பெருவடை கோழின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கோழி தான் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். நம்ம கோழி வந்து நோய்க்கு தாங்காது, முட்டை அதிகமாக வைக்காது, அடை உக்காந்துக்கும்.
பத்து முட்டை பன்னெண்டு முட்டை வைக்கும். அதில் நாலு குஞ்சு அஞ்சு குஞ்சு தான் பொரிக்கும். உற்பத்தி அதிகமாக பண்ண முடியாது. அதனால் அவங்க நாட்டுக்கோழியை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை அதிகமாக வைக்கும், அடை வைக்காது. குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா இன்குபேட்டர் வச்சு நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம்னா, இல்லை நான் கறிக்காகவே ஒரு ஒன்றரை கிலோ வளர்த்து கொடுத்தோம்னா நாலு மாதம் வளர்த்தீங்கன்னாவே நீங்கள் அந்த ஒரு ஒன்றரை கிலோ வந்துடும். சேவல் வந்து சேவல் ஒன்று அறநூறு எழுநூறு வரைக்கும் வரும். பொட்டைக்கோழி ஒன்றரைலேருந்து ஒன்று நானூறு வரைக்கும் வளரும் வளரும். நாலு மாதம் டு அஞ்சு மாதம் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கு வந்துடணும். அது பார்த்திங்கன்னா நாலு மாதம் முட்டைக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிரும். முட்டை வைக்கும் போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முட்டையாக தான் வைக்கும். யாரும் பயப்பட வேண்டாம், சின்ன முட்டையாக வைக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் காடை முட்டை மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த மாதிரி தான் முட்டை வைக்கும். போக போக பார்த்தீங்கன்னா முட்டை வந்து சைஸ் வந்துடும்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் சொன்னது வந்து சொனாலி கோழி.
சொனாலி நாட்டுக்கோழிண்ணா இது வந்து.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இது
அது வந்து நம்ம ஊர் சந்தையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸ் கோழி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நான் நீங்கள் கொடுக்க வேண்டாம். இது வந்து மூக்கு கட் பண்ண தேவை கிடையாது. இது வந்து ஒன்று ஒன்று கொத்திக்காதுண்ணா, சரிங்களா? நோய்க்கும் வந்து நல்லா தாங்கும் இந்த கோழி.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம சேனலில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொனாலி போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
எப்படி கஸ்டமர்ஸ்லாம் என்ன பேசுனாங்க, எந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்லாம் வாங்கினாங்க, என்ன கொஷின்லாம் கேட்டாங்க, எப்படி ரீச் இருந்தது உங்களுக்கு?
நான் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நான் அசில் கிராஸ் கோழி வளர்த்தேன் தான். நான் நாலு வருஷம் முன்னாடியே வளர்த்தேன். இந்த மாதிரி நோய் வந்து எல்லாம் செத்து போச்சு. நான் திரும்ப அந்த கோழி வாங்கி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இருபது குஞ்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வாங்கினாங்க, முப்பது குஞ்சு வாங்கினாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணையை டெவலப் பண்ணாங்க. நிறைய பேர் அந்த அதிக கோழியும் வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்க. முட்டையை நல்லா வைக்குதுன்னு சொல்லிட்டு இப்பயுமே கஸ்டமர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கோழி பார்த்தீங்கன்னா கறிக்காக சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை ப சைடு பார்த்தீங்கன்னா சீசனுக்கு இந்த சீசன் ஆடி மாதம் வந்தால் கோழி சேவல் சேல்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாரும் கிராஸ் கோழி வாங்கியிருந்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த சொனாலி நாட்டுக்கோழி வந்து சேவலாக எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வளர்த்து ஆடி மாதம் எல்லாருமே சேல் பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது எவ்வளோ முட்டைண்ணா போடும் அதிகபட்சமாக?
அண்ணா இதை வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது நாள்னா முந்நூற்றறுபது நாள் ஃபுல்லாகவே முட்டை வைக்காது. அந்த ஒரு நூறு சில்லற நாள் வந்து கேப் விடும். அது எப்படி கேப் பண்ணால் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை வைக்குதுன்னு வைங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் கழித்து ஒரு முட்டை வைக்கும். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முட்டை வைக்கும். அந்த மாதிரி தான் முட்டை வைக்கும். டெய்லி வந்து முட்டை போடாது. அதே அந்த ஒரு இரநூறு சில்லறன்றதும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது முட்டை அந்த மாதிரி வைக்கும். நம்ம தீவனம் நல்லா போட்டோம்னா, இல்லை தீவனம் போடலன்னா ஒரு இரநூறு முட்டையாவது குறைஞ்சபட்சம் வைக்கும். நீங்கள் அதை பண்ண முறையில் வச்சு வளர்த்தாலுமே அந்த முட்டை போடும். இல்லை மேய்ச்சல் விட்டாலுமே அந்த முட்டை நமக்கு கிடைச்சிரும். அதே நாலு மாதத்துல ஸ்டார்ட் ஆகிற கோழி முட்டை வந்து தீவனம் போட்டாக்கல அது அஞ்சு மாதத்துல ஸ்டார்ட் ஆகும். அந்த மேய்ச்சல் மு முறையில் விட்டோம்னா அஞ்சு மாதத்துல வந்து முட்டை ஸ்டார்ட் ஆகும். ஒரு பத்து நாள் இருபது நாள் லேட்டாக வந்து முட்டை ஸ்டார்ட் ஆகும். இந்த கோழியை எடுத்துக்கினா ஒரு சிலர் கேட்குறாங்க கஸ்டமர் வந்துட்டு இதை பண்ணையில் வச்சு வளர்க்குறதா இல்லை வெளியில் விட்டு வளர்க்குறதான்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிராஜா போண்டா கோழி மாதிரி வந்து ஒரே இடத்துல வச்சு வளர்க்க வேண்டியது கிடையாது. இதை நீங்கள் ஃப்ரீயாகவே மேய்ச்சல் விட்டு வளர்த்துக்கலாம். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் இந்த கோழி வந்து. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி மாதிரியே இருக்கும். சேவலும் சரி பொட்டை கோழியும் சரி நல்லா ஆக்டிவாக இருக்கும் இந்த கோழி வந்து. நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்கள் ஷெட்டில் வந்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா அவங்க ஷெட்டுக்கே வந்துடும்.
சரிங்கண்ணா. இப்போ நிறைய பெண்கள் வந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வராங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா இந்த கோழி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடக்கூடிய பொருள். கோழினாலே பார்த்தீங்கன்னா கறினாலே எல்லாரும் சாப்பிடக்கூடிய பொருள். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லையும் பார்த்தீங்கன்னா பிராய்லர் தான் இன்னுமே விரும்பிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து நாட்டுக்கோழி வேணும் அப்படின்னு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யா இங்கே நாட்டுக்கோழி கிடைக்காதனால அமைதியாக சைலண்ட் ஆயிடுறாங்க. அது பண்ணை நாட்டுக்கோழி கிடைக்கிறதுனால அதையும் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த கோழி வாங்கி வளர்த்தாலும் நீங்கள் சின்ன இடம் இருக்குது வீட்டில், இந்த மாதிரி வீட்டில் பெண்கள் வந்து சும்மா இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க, ஏதாவது தொழில் பண்ணணும்னா கொஞ்சம் இடம் இருந்தாலே சின்ன கேஜ் மாதிரி ஒரு அஞ்சுக்கு மூணோ ஒரு அஞ்சுக்கு அந்த சின்ன கேஜ் மாதிரி பிராய்லர் கோழி அந்த போட்டு வைப்பேன்ல அந்த கூண்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதில் ஒரு ஐம்பது கோழி நீங்கள் வளர்த்து அதே வந்து கறிக்காகவோ இல்லை முட்டைக்காகவோ நீங்கள் இது பண்ணலாம். இல்லை சின்ன இடம் இருக்குன்னா மேய்ச்சலுக்கும் விட்டு நீங்கள் வளர்த்துக்கலாம்ண்ணா. வளர்த்து நீங்கள் ஒரு தொழில் மாதிரி பண்ணலாம், முட்டையாக சேல் பண்ணலாம், இல்லை கறிக்காகவோ பீஸ் கணக்காக கொடுக்கலாம் நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு.
சரிங்கண்ணா. இப்போ பெண்கள்லாம் உங்ககிட்ட இந்த ஆறு மாதத்துல நிறைய பேர் புதுசாக வாங்கியிருக்காங்களா?
ஆ அதில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி நான் கிராஸ் கோழி வளர்த்து இந்த கோழியை நான் வளர்த்துருக்கேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பிஸ்னஸாக எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி வளர்த்துட்ருக்காங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து வளர்த்ததுக்கப்புறம் இதோட மார்க்கெட்லாம் எப்படி சார் இருக்கு?
அண்ணா இது ஒரு மார்க்கெட் அதுதான்னா நம்ம வந்து மார்க்கெட்டிங்கிறது மெயின் தான். ஏன்னா கோழி எல்லாரும் வளர்க்குறான்னு சொல்லிட்டு வளர்த்துட்டு அது வந்து எப்படி சேல் பண்ணால் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒரு வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் கோழி வளர்க்குறது நாலு பேர் கோழி வளர்க்குறது தெரிஞ்சால் தான் சேல் ஆகும். அப்படின்னா உங்களால் சேல் பண்ண முடியலன்னா ஒரு சின்ன ஒரு பேனர் மாதிரி அடித்து நான் வந்து நாட்டுக்கோழி விற்பனைன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு முன்னாடியோ இல்லை மெயினான ஒரு ஏரியாலோ மாட்டி விட்டிங்கனாலுமே ஒரு நாட்டுக்கோழி இருக்குன்னு நாலு பேருக்கு தெரிய வரும். இல்லை முட்டையாக சேல் பண்ணால் நாட்டுக்கோழி முட்டை விற்பனைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு போஸ்ட் மாதிரி அடித்து ஒரு மாட்டி விட்டிங்கனாலே உங்கள் பண்ணை இருக்கிறதும் தெரியும், நீங்கள் வளர்க்குறது சேல் பண்ணுறது எல்லாமே நாலு பேருக்கு தெரிய வரும்ண்ணா. அந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம் நீங்கள்.
சரி சரிங்கண்ணா. மார்க்கெட்டிங் வந்து இதுக்கு அதிகமாக ப்ராப்ளம் இல்லை, வாங்கிடுவாங்க.
கண்டிப்பாக இதை வாங்கிக்கோணும். ஏன்னா இது வந்து கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்டாகவே இருக்கும். இந்த பிராய்லர் கோழி கறி மாதிரியோ மற்ற மற்ற கோழி மாதிரி கறி மாதிரியோ இருக்காது, நல்லா ஹார்டாகவே இருக்கும் அந்த கோழி, நல்லா டேஸ்ட் இருக்கணும் அந்த கறி வந்து. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா முட்டை வந்து ம மஞ்சக்கரு வரதில்ல, ஒயிட்டாக தான் வருதுன்னா இது சொனாலி நாட்டுக்கோழி, ப பங்களாதேஷ் நாட்டுக்கோழினால அது அவங்க இது உற்பத்தி பண்ண கோழி வந்து ம ஒயிட் கருவாக தான் இருக்கும். சரிங்களா? மஞ்சள் கரு நம்ம நாட்டில் இது பண்ணதுனால அந்த ப்ரீட் பண்ணதுனால அந்த கரு வந்து பார்த்திங்கன்னா அது ஒயிட் மஞ்சள் கலராக தான் வரும். அதனால் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டெல்லாம் கிடையாது. அதில் வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே அந்த முட்டையில் இருக்குது.
ஆனால் இப்போ நிறைய பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா கை மாற்றி விடுறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கோழி ஒரிஜினலாக உற்பத்தி பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் பெரிய லெவலில் வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ ஒரிஜினாலிட்டிலாம் எப்படி அதை சொல்ல முடியுமா உங்கள் பண்ணையில் வாங்கினா?
ஏன்னா ஒரிஜினல்னு பார்த்தீங்கன்னா இப்போ அது இந்த கோழி வந்து ஒன்று ஒன்று கொத்திக்காதுண்ணா. இந்த சொனாலி கோழினாலே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கொத்திக்காது. அதே மாதிரி மூக்கெல்லாம் வெட்ட மாட்டோம்ண்ணா. சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா. கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குமா?
என்ன கலர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை கலர் மாதிரி தான் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் கையில் வச்சது ஒன் மந்த்தா?
ஆ இது ஒரு மாதம் கோழி குஞ்சுனா ஒரு மாதத்துக்கு ஒரு கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் வெயிட்டு தானே வளரும்.
ஆ Okay okay okay.
ஒன் மந்த் இப்படி தான் இருக்கும். இதில் எதனா கண்டுபிடிக்க மு- முடியுமா?
ஆமாம் ஆமாண்ணா.
எதனா ஒரு ஐடென்டிஃபிகேஷன்?
என்ன இந்த சொனாலி கோழினா பார்த்தீங்கன்னா கால் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்குன்னா, அந்த மற்ற கிராஸ் ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து நல்லா திக்னஸாக ரவுண்டாக இருக்கும். அந்த கிராஸ் கோழி இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குண்ணா கால் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் ஸ்லிம்மாக தானே இருக்கும்.
சரிங்கண்ணா. அது ப- அதை தாண்டி கொண்டையில் எதனா ஐடென்டிஃபிகேஷன்?
கொண்டையில் எதுவும் கண்டுபிடிக்க முடியாதுண்ணா.
நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்குது.
ஆ நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும்.
சரிங்கண்ணா. அப்போ பார்த்து கரெக்டாக வாங்கணும்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த சொனாலி கோழியை தவிர்த்து என்னென்ன கோழிலாம் இருக்குது?
என்ன நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சொனாலி கோழி இப்போ பெஸ்ட்டாக இருக்குது. கிராஸ் கோழி வாங்கி வளர்க்குறதுக்கு இந்த கறிக்கு முட்டைக்கு இந்த கோழி நோய்க்கு எல்லாமே நல்லா தாங்குது, நீங்கள் வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதையும் மீறி எனக்கு கருங்கோழி வேணும் க அப்படின்னா கருங்கோழியும் நாங்கள் கொடுக்குறோம். எங்ககிட்ட எல்லா கோழியுமே வச்சுருக்கோம். இந்த கருங்கோழின்னா பார்த்தீங்கன்னா கறி கருப்பாக தான் இருக்கும். எங்கள் ஊரில் கறி கருப்பாக இருந்தால் வாங்கிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கருங்கோழி தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கருங்கோழி நோய்க்கு நல்லாவே தாங்கும். அதுவும் சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு போன வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கருங்கோழியை பற்றி சொல்லியிருக்கோம். கருங்கோழி நல்லா தான் இருக்குது, நோய்க்கு நல்லா தாங்கும், முட்டையும் நல்லா தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கறி கருப்பாக இருந்தாலும் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் வெளியே சேல் ஆகிறதுல. அதே மாதிரி கறிக்காக எனக்கு அசில் கிராஸ் கோழி தான் வேணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு கம்மி ரேட்டில் வேணும், நான் கறிக்கு நான் க அந்த கொத்திக்கிற பிரச்சனை இருந்தாலே நான் மூக்கை கட் பண்ணி நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் அந்த அசில் கிராஸ் கோழியும் கொடுக்குறோம். நான்
சரிங்கண்ணா. இப்போ நிறைய பெண்கள் நிறையா தொழில் தொழில் பண்ணுறவங்கலாம் உங்களுக்கு நிறைய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேல் ஆயிருக்குன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ ஆடி மாதம்லாம் வந்துச்சு, எதனா ஆஃபர் எதனா இருக்கா கோழிக்கு?
என்ன நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து புதுசாக விட்டுருக்கோம். கோழி பண்ணைலாம் பார்த்தீங்கன்னா யாரும் கோழி வந்து ஆஃபரில் இந்த மாதிரி பண்ணி கொடு துணி கடையில் தான் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஆடி மாதம் வந்தால் இந்த ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா புதுசாக என்னன்னா மக்கள் எல்லாருமே வாங்கி வளர்க்கணும், தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கோழிலேருந்து நூறு கோழி ஐம்பது அறுபது கோழி வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு ஆஃபரும் கிடையாதுன்னா ஒரு கோழி குஞ்சு ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். அதே நூறு கோழி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கோழி ஃப்ரீயாக கொடுக்குறோம்னா ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தான், நூறுரூவா தான் நம்ம பண்ணையில் வந்து. அதே ஐநூறு கோழி வாங்குறவங்களுக்கு ஐம்பது குஞ்சு ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம், ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம் ஐநூறு குஞ்சு எடுக்கிறவங்களுக்கு மட்டும். மற்ற ஐம்பது நூறு ஐம்பது கம்மியாக எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வந்து கிடையாது, பஸ்ஸில் தான் அனுப்பிவிடுவோம். பஸ்ஸுக்கு சார்ஜ் எல்லாம் நீங்கள் பே பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கணும்.
சரிங்கண்ணா. ரொம்பவும் ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்க யாரும் மாட்டாங்க. ஏன்னா நூறு கோழியில் பத்து கோழினா ஒரு கோழி நூறுரூவானா அதுவே ஆயிரரூவா உங்களுக்கு லாபம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நான் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா அடக்கம் தானே வரும் அந்த நூறு கோழி வாங்குறவங்களுக்கு.
அதில் ஃப்ரீ டெலிவரியும் ஆயிடுச்சு. ஆமாம்.
நம்ம ரேட் வந்து அது ஒரு சில பண்ணையில் என்னது எண்பது ரூபாய்க்கு தராங்க, எழுபது ரூபாய்க்கு தருவாங்க. நம்ம வந்து கிராஸ் கோழி அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. இந்த வெளியில் பார்த்தீங்கன்னா டிபி கிராஸ்ன்ற மாதிரி கோழி இருக்குது, அது சொனாலி கோழி மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, அதோட காப்பி அதே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கோழியெல்லாம் நான் கம்மி ரேட்டு கொடுப்பேன். நம்ம அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. நம்ம தாய் கோழி வச்சுருக்கோம், நம்மளே ஓனாக முட்டை எடுத்து அது குஞ்சு பொரிச்சு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதுவே நம்மளால் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியல. ஒரு சில கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க பல்காக, அவங்களுக்கே கொடுக்க முடியல. அதனால வந்து நம்ம ரேட் அது கம்மியாக குறித்து குறைச்சி கொடுக்க முடியாது. வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து சிக்கு வாங்கி கொடுப்பாங்க ஒரு சிலர். இந்த ஹைதராபாத் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபா கோழி குஞ்சு மாதிரி அவங்க நாட்டில் இந்த டிபி கிராஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த சிக்கு வந்து கம்மியான ரேட்டில் வாங்கி பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அது இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க பிறந்து குஞ்சு. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி அந்த அது அடக்கம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கே வந்துடும் அதை வளர்த்தாக்கல அந்த ஒரு மாதம் குஞ்சு. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஒரு குஞ்சு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவானா தொண்ணூறுரூவா தான் நூறு குஞ்சு வாங்கினாக்கல.
அது ஐநூறு குஞ்சு வாங்கினா தொண்ணூறுரூவாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். இல்லை ஃப்ரீயாக வேணும்னா நூறுரூவாய்க்கு பத்து குஞ்சு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோண்ணா.
சரிங்கண்ணா. உங்கள் டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் சொல்லுங்கள்.
அண்ணா டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கோழி குஞ்சு பத்து குஞ்சு அது இரு மினிமம் இருபது குஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா நூறு குஞ்சு வரைக்கும் பஸ்ஸில் அனுப்பிடுறோம். இல்லை எனக்கு ஐநூறு ஆயிரம் குஞ்சு வேணும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃபோர் வீலர் வச்சுருக்கோம், டெலிவரியும் பண்ணி கொடுத்துறோம் ஃபார்ம்லேயே போயிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்ண்ணா. நம்ம தரமாக கொடுக்கறதுனால நம்மளை தேடி கஸ்டமர் வந்துட்டுருக்காங்கன்னா நம்மக்கிட்ட.
இன்னொன்று டே டேரெக்டாக வந்து நீங்கள் பண்ணையிலேருந்து கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், நாமளே ப்ரீட் பண்ண.
நடுவில் வந்து இதில் இன்டர்மீடியேட் யாரும் இல்லாதனால கஸ்டமருக்கும் விலை கம்மியாச்சு, உங்களுக்கும் வந்து விலை கொஞ்சம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரிங்க ப்ரோ, நன்றி ப்ரோ, thank you.
Okay, நன்றிண்ணா.